Trichy Vayalur Murugan கோவில் 17 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழா கோலாகலம். trichy மாநகரை ஒட்டியுள்ள புகழ்பெற்ற முருகன் கோவில் என்றால் அது வயலூர் முருகன் கோவில்தான். அறுபடை வீடுகளுக்கு அடுத்தபடியாக கோவைக்கு மருதமலை என்றால் திருச்சிக்கு வயலூர் முருகன் கோவில்தான். இக்கோவிலில் 2006ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. 17 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டு கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பாலாலயம் நடத்தப்பட்டு ஏப்ரல் மாதம் பணிகள் தொடங்கின. ரூபாய் 30 கோடி மதிப்பில் ராஜகோபுரம் உள்ளிட்ட திருப்பணிகள் முடிந்து கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. இதையொட்டி வெள்ளிக்கிழமை காலை 7 மணிக்கு விக்னேஸ்வர பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து எஜமான சங்கல்பம், புண்ணியஹவசனம், பஞ்சகவ்யம், மகாலட்சுமி ஹோமம், தனபூஜை, கஜபூஜை, கோபூஜை உள்ளிட்டவை நடைபெற்றன. 5 கால யாக பூஜைகள் முடிவடைந்து பிப்ரவரி 19ஆம் தேதி விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று அதிகாலை 4:30 மணிக்கு 6ஆம் கால யாக பூஜை தொடங்கி காலை 7:30 மணிக்கு யாகசாலையிலிருந்து மூலாலயத்திற்கு கடங்கள் புறப்பாடு நடைபெற்று காலை 9:15 மணிக்கு சகல விமானங்கள், ராஜகோபுரங்கள் சமகால கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பகல் 12:15 மணிக்கு மேல் மகா அபிஷேகம், மகா தீபாராதனை நடைபெறுகிறது. இவ்விழாவில் ஏராளமான முருக பக்தர்கள் கலந்து கொண்டு முருகா அரோகரா என்ற கோஷம் முழங்க முருகனை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மதியம் 2 மணி வரை பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. trichy சூரியூரில் ஜல்லிக்கட்டு மைதானம் அமைக்க துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். trichy மாவட்டம் திருவெறும்பூர் அடுத்த சூரியூர் கிராமத்தில் ஆண்டுதோறும் தை 2ஆம் நாள் மாட்டுப் பொங்கல் அன்று நடைபெறும் இந்த ஜல்லிக்கட்டு விழாவில் trichy, தஞ்சை, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் உட்பட அருகில் உள்ள மாவட்டங்களிலிருந்து சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட காளைகளும் காளையர்களும் கலந்து கொள்வது வழக்கம். இந்நிலையில் trichy மாவட்டம் திருவெறும்பூர் அடுத்து சூரியூர் கிராமத்தில் புதிய ஜல்லிக்கட்டு விளையாட்டு மைதானம் ஒன்று அமைத்து தர வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்தது. இதுகுறித்து திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினரும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் கோரிக்கை வைத்தனர். இதை அரசின் கவனத்திற்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எடுத்துச் சென்றார். இந்த கோரிக்கையை அடுத்து புதிய ஜல்லிக்கட்டு விளையாட்டு மைதானம் அமைப்பதற்காக தமிழக அரசு ரூபாய் 3 கோடி நிதி ஒதுக்கி அதற்கான அரசாணை வெளியிட்டது. இந்நிலையில் trichy மாவட்டம் திருவெறும்பூர் அடுத்து சூரியூர் கிராமத்தில் ரூபாய் 3 கோடியில் புதிய ஜல்லிக்கட்டு விளையாட்டு மைதானம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது.
இவ்விழாவில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு புதிய ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு அடிக்கல் நாட்டி திட்டப் பணிகளை மதியம் 1 மணிக்கு தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா, மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய உதயநிதி கூறும்போது, ஒன்றிய அரசிடமிருந்து நிதி பெற அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்வது என்பது குறித்து முதலமைச்சரிடம் கலந்து பேசி முடிவெடுக்கப்படும். நாளை இளைஞரணி அமைப்பாளர் துணை அமைப்பாளர் கூட்டம் நடைபெறவுள்ளது. அதிலும் இந்த விவகாரம் குறித்து விவாதிக்க உள்ளோம். ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு பேரிடர் நிவாரண நிதி கேட்டாலும் ஒதுக்குவதில்லை. பட்ஜெட்டிலும் தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதியை ஒதுக்குவதில்லை. ஒன்றிய அரசிடமிருந்து எந்த நிதியும் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கப்படுவதில்லை. தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருகிறார்கள் என்றார். மைக் புலிகேசிக்கு ரியாக்ட் பண்ண விரும்பவில்லை. trichy நீதிமன்றத்தில் சீமான் குறித்த கேள்விக்கு வருண்குமார் IPS பதில். IPS அதிகாரி வருண்குமார் குறித்து அவதூறாக பேசியது காரணமாக வருண்குமார் சீமான் மீது trichy நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். அந்த வழக்கில் இன்று சீமான் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக வேண்டும் என கடந்த முறை நீதிபதி கூறியிருந்தார். இந்நிலையில் சீமான் அந்த நோட்டீஸை பெற்றுக்கொள்ளவில்லை. மேலும் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. இன்று மதியம் 1 மணிக்கு விசாரணைக்காக வருண்குமார் IPS ஆஜராகினார். தொடர்ந்து சீமான் குறித்து வருண்குமாரிடம் கேட்ட கேள்விகளுக்கு மைக் புலிகேசிக்கு எல்லாம் ரியாக்ட் பண்ண விரும்பவில்லை என தெரிவித்தார்.
இந்த மைக் புலிகேசிக்கெல்லாம் நான் ரியாக்ட் பண்ண விரும்பல, விடுங்க.
வயலூர் முருகன் கோவில் முன்பு தமிழ்நாடு அர்ச்சகர் பயிற்சி பெற்றவர்கள் போராட்டம். trichy வயலூர் முருகன் கோவில் குடமுழுக்கு விழா இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்க தமிழக முதல்வரால் நியமனம் செய்யப்பட்ட அர்ச்சகர்கள் பிரபு மற்றும் ஜெயபாலன் பங்கேற்க தடை விதிக்கப்பட்டுள்ளதற்கு தமிழ்நாடு அர்ச்சகர் பயிற்சி பெற்ற மாணவர்கள் சங்கம் கண்டனம் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக நாளான இன்று மக்கள் கலை இலக்கிய கழகம் மற்றும் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி சார்பில் கையில் பதாகைகள் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சனாதானத்தை வீழ்த்தி சமத்துவ கோவில் கட்டுவோம், திமுக அரசால் நிர்ணயிக்கப்பட்ட பார்ப்பனர் அல்லாத அர்ச்சகர்களை இழிவுபடுத்தும் போக்கை உடனடியாக நிறுத்த வேண்டும், கருவறை தீண்டாமைக்கு முடிவு கட்டுவோம், தந்தை பெரியாரின் கனவை நினைவாக்குவோம் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி கோவிலின் முன்பு மதியம் 3 மணிக்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா திருவெறும்பூர் பகுதியில் நடந்தது. trichy மாவட்டத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் சார்பில் திருவெறும்பூர் பகுதியில் கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் இன்று மாலை 6 மணிக்கு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 100 கர்ப்பிணி பெண்களுக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மங்கள பொருட்கள் அடங்கிய சீர்வரிசைகளை வழங்கி வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் ஜனனி மகேஷ் பொய்யாமொழி, மண்டலம் 3இன் தலைவர் மதிவாணன், மாமன்ற உறுப்பினர் சிவகுமார், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்ட மாவட்ட திட்ட அலுவலர் நித்யா, திருவெறும்பூர் போஷன் அபியான் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பிரியங்கா மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருவெறும்பூர் வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் சாய்ரா பானு செய்திருந்தார்.